Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை, மே மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நம்மை சூழ்ந்திருக்கும் மேன்மை. இன்றைய தியான வசனம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கிறார். தியானம். அந்நிய நாட்டு படைகள் குதிரைகள் ரதங்களோடும் பலத்த இராணுவத்தோடும் வந்து இராக்காலத்திலே தேவனுடைய மனுஷனாகிய எலிஷா இருந்த பட்டணத்தை சுற்றி வளைத்துக் கொண்டார்கள். ஏனெனில் தேவ மனுஷன் அவர்களுடைய ரகசியமான சதி திட்டங்களை வெளிப்படுத்துகின்றான். எனவே அவனை கைப்பற்றினால் அந்த தேசத்தை முற்றுகை போட்டு மேற்கொண்டு விடலாம் என்று எண்ணிக்கொண்டார்கள். ஆனால் அந்த அந்நியர்கள் மெய்யான தேவனாகிய கர்த்தருடைய மனுஷன் என்பதன் பொருளை அறியாதிருந்தார்கள். அந்த அந்நியர்கள் மட்டுமல்ல, தேவனுடைய மனுஷனாகிய எலிஷாவின் வேலைக்காரனும் அதை அறியாதிருந்தான். அந்த வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில், இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் தேவனுடைய மனுஷனாகிய எலிஷாவை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். அதற்கு தேவனுடைய மனுஷன் பிரதியுத்தரமாக, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரனின் கண்களை திறந்தார். இதோ எலிஷாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். ஆம் பிரியமானவர்களே, நாமும் மாம்ச கண்களால் நம் சூழ்நிலைகளை நோக்கி பார்ப்போமென்றால் எலிஷாவின் வேலைக்காரனைப் போல பிரச்சனைகளைக் கண்டு பயப்படுகின்றவர்களாக இருப்போம். ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய விசுவாச கண்களால் நோக்குவோம் என்றால் தேவனாகிய கர்த்தரின் பாதுகாப்பை நாம் உணர்ந்து கொள்ளுவோம். ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்கள் சேனையாய் திரண்டு வந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். அவருடைய அரணான பாதுகாப்பு உங்களுக்குரியதாகும். ஜெபம் செய்வோம். என் தேவனாகிய கர்த்தாவே, மாம்ச கண்களால் நான் என் பிரச்சனைகளை நோக்காமல் விசுவாச கண்களால் நோக்கி பார்த்து உம்முடைய மேன்மையான பாதுகாப்பை அறிந்து கொள்ள கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.